வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, சிவில் நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற போது தரப்பினர்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு வழக்கறிஞரை நியமனம் செய்து அந்த வழக்கறிஞருக்கு வக்காலத்து நாமாவை கொடுத்திருப்பார்கள். அதாவது தங்களது சார்பில் வழக்கை ஏற்று நடத்துவதற்கு ஏற்ற வகையில் வக்காலத்து நாமாவில் கையெழுத்திட்டு நீதிமன்றத்திற்கு தனது வழக்கறிஞர் மூலம் தாக்கல் செய்திருப்பார்கள். அதில் வழக்கறிஞர் யாரை நியமனம் செய்திருக்கின்றாரோ அந்த வழக்கறிஞர் தான் அந்த தரப்பினர் சார்பில், அது வாதியாக இருக்கலாம், பிரதிவாதியாக இருக்கலாம், இரு தரப்பினரும் வழக்கறிஞரை நியமனம் செய்து வக்காலத்து நாமா மூலம் அனுமதி கொடுத்திருப்பார்கள். அவ்வாறு வக்காலத்து நாமா மூலம் அனுமதி கொடுத்துவிட்டு வாதி பிரதிவாதி தரப்பில் அவர்களது வழக்கறிஞர்கள் வழக்கை நடத்தி கொண்டு வருகின்றனர். வழக்கு நடத்தி கொண்டு வருகின்ற போது சில சமயங்களில் தரப்பினருக்கும் வழக்கறிஞருக்கும் இடையே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சில நேரங்களில் பிரச்சனை ஏற்படுவதும் இல்லை, தரப்பினருக்குண்டான வழக்குகளை முறையாக சரியாக நடத்த முன்வரவில்லை என்ற விதத்தில் தரப்பினர்கள் குறை கூறுவதும் உண்டு. சில நேரங்களில் தரப்பினர்களிடமிருந்து வழக்கறிஞர்கள் அதிகமாக கட்டணத்தை பெற்றுக்கொண்ட போதிலும் வழக்கை நடத்த விரும்பவில்லை, நடத்த முன்வரவில்லை என்ற ரீதியில் தரப்பினர்கள் குறை கூறுவதும் உண்டு. சில நேரங்களில் வழக்கறிஞர்கள் நிர்ணயிக்கின்ற கட்டணத்தை தரப்பினர்கள் கொடுக்க முன்வருவதில்லை. சில நேரங்களில் வழக்கறிஞர்களை தரப்பினர்கள் சென்று சந்திப்பதே இல்லை. இப்படி பல்வேறு சூழ்நிலைகளின் காரணமாக தனது வழக்கறிஞரை நீக்கிவிட்டு வேறு வழக்கறிஞரை நியமனம் செய்ய வேண்டும் என்ற ரீதியில் வாதியாக இருந்தாலும் சரி, பிரதிவாதியாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞரை நீக்கிவிட்டு வேறு வழக்கறிஞரை நியமிக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற போது தனது வழக்கறிஞரிடம் எவ்வாறு வேறு வக்கீலிடம் செல்வதற்கு ஏற்ற வகையில் தன்னுடைய வழக்கின் கோப்புகளை திரும்பப் பெறுவது என்ற ரீதியில் தயங்கி தயங்கி வழக்கை நடத்துவார்கள். சில நேரங்களில் தனது வழக்கறிஞரை விட்டுவிட்டு வேறு வழக்கறிஞரை நியமிக்க வேண்டும் என்ற ரீதியில் தன்னுடைய வழக்கின் கோப்புகளை திரும்ப பெற வழக்கறிஞரை அணுகுகின்ற போது, எனக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் நான் கோப்புகளை கொடுப்பேன் என்ற ரீதியில் வழக்கறிஞர்கள் கூறுவதாக தரப்பினர்கள் கூறுவதும் உண்டு. சில சமயங்களில் வழக்கறிஞர்கள் வழக்கின் கோப்புகளை கொடுத்து விடுவார்கள். ஒரு வக்காலத்து நாமையில் பின்புறம் நோ அப்ஜெக்ஷன் எழுதி கையொப்பம் போடாத நிலையிலும் வக்காலத்தை கொடுத்து விடுவார்கள். இது போன்ற சூழ்நிலையில் நாம் வேறு வழக்கறிஞரை நியமனம் செய்ய முடியுமா? இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றமும் சரி, உயர் நீதிமன்றங்களும் சரி பல்வேறு வழக்குகளில் மிக தெளிவாக கூறியுள்ளது. என்ன கூறியிருக்கு? அதாவது வாதியும் சரி பிரதிவாதியும் சரி தாங்கள் விரும்புகின்ற வழக்கறிஞரை நியமனம் செய்ய அவர்களுக்கு உரிமை உள்ளது. அதே சமயம் தமது வழக்கை நடத்த தமது வழக்கறிஞருக்கு தான் அனுமதிக்கவில்லை, தான் ஒருபோதும் விரும்பவில்லை என்ற ரீதியில் தரப்பினர்கள் முன் வருவார்களே ஆனால் தான் ஏற்கனவே நியமனம் செய்த வழக்கறிஞரிடம் இருந்து ஒரு வக்காலத்து நாமாவில் நோ அப்ஜெக்ஷன் பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தரப்பினர்கள், அது வாதியாக இருந்தாலும் சரி பிரதிவாதியாக இருந்தாலும் சரி, தான் விரும்புகின்ற வழக்கறிஞரை வேறு வழக்கறிஞரை நியமனம் செய்து அவர் மூலம் வழக்கை நடத்த தரப்பினர்களுக்கு முழு உரிமை உள்ளது. ஒரு தரப்பினர் தான் நியமனம் செய்த வழக்கறிஞரிடமிருந்து வழக்கின் கோப்புகளை தான் அவர் மூலம் நடத்த விரும்பவில்லை என்ற ரீதியில் வழக்கின் கோப்புகளை அவர் திரும்ப கேட்கிறார் என்று சொன்னால் அந்த வழக்கறிஞர் உடனடியாக வழக்கின் கோப்புகளை அவரிடம் அளித்து விடுவது நல்லது. அதை தவிர்த்துவிட்டு மேலும் கட்டணம் அளிக்க வேண்டும் என்றும் தனக்கு வழங்க வேண்டிய கட்டணத்தை முறையாக வழங்கவில்லை என்றும் அவர் வாதிடுவாரேயானால் அவருக்கு எதிராக பார் கவுன்சில் மூலமாக பாதிக்கப்பட்ட தரப்பினர்கள் மனு தாக்கல் செய்து உரிய நிவாரணம் பெறுவதற்கும் ஏற்ற வழிவகை வழக்கறிஞர் சட்டத்தில் உள்ளது. ஆக வழக்கறிஞர் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு தரப்பினர்கள் தமது விருப்பப்பட்ட வழக்கறிஞரை நியமனம் செய்ய உரிமை உள்ளது. அதே வழக்கறிஞரை மேற்கொண்டு வழக்கு நடத்தாமல் தடுத்து நிறுத்தவும், அவரிடமிருந்து வழக்கின் கோப்புகளை திரும்ப பெற்றுக்கொண்டு வேறு வழக்கறிஞரை வைத்து நடத்தவும் தரப்பினர்களுக்கு முழு உரிமை உள்ளது. ஏற்கனவே இருந்த வழக்கறிஞர் நோ அப்ஜெக்ஷன் கொடுத்தாதான் வழக்கு நடத்த முடியும் என்ற நிலை எப்பொழுதோ அற்று போய்விட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயத்தில் வழக்கறிஞர்களும் தரப்பினர்களின் நலனை கருத்தில் கொண்டு தம்மிடம் உள்ள வழக்கை துரிதமாக நடத்தி முடித்து தர வேண்டும். வழக்கறிஞர்களுக்கும் தரப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுகின்ற போது தரப்பினர்கள் தனிப்பட்ட முறையில் நேரடியாக வழக்கை நடத்துவதற்கும் அவர்களுக்கு முழு உரிமை உள்ளது. அவ்வாறு தரப்பினர்கள் வழக்கறிஞரை வைக்காத நிலையில் தரப்பினர்கள் தாமாக முன்வந்து வழக்கை நடத்துவார்களேயானால் அவர்களிடம் நீதிமன்றம் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். வழக்கறிஞரை வைக்காமல் தரப்பினர் நேரடியாக வழக்கை நடத்துகிறார் என்ற சூழ்நிலையில் அவருக்கு சில விஷயங்கள் தெரிந்திருக்கும், தெரியாமலும் இருக்கும். அதை நீதிமன்றம் கனிவுடன் எடுத்து கூறுவார்களே ஆனால் அந்த வழக்கை தரப்பினர்கள் தனிப்பட்ட முறையில் தாமாக முன்வந்து நடத்துவதற்கு முன்வருவார்கள். அதே சமயம் சில தரப்பினர்கள் நீதிமன்றத்தில் வேண்டுமென்றே நீதிமன்றத்திற்கு இன்னல்களை ஏற்படுத்துகின்ற விதத்தில், இடையூறுகளை ஏற்படுத்துகின்ற விதத்தில் வழக்கறிஞரை வைத்து வழக்கை நடத்துவதில்லை, தம்மிச்சையாக வழக்கை நடத்துகின்ற போது அது அவர்களுக்கு உரிய பலனை தருவதற்கு ஏற்ற வகையில் அவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்றால், அதாவது சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்ற தரப்பினர்கள் சட்டத்துக்கு புறம்பாக நடப்பார்களே ஆனால் தன்னுடைய வழக்கை எவ்வாறு நிலைநிறுத்த வேண்டும் என்பதை நிலை தடுமாறி அவர்கள் நடத்துவார்களேயானால் அதனால் பாதகம் அவர்களுக்குத்தான். ஆக நீதிமன்றத்தில் டெக்கோரம் சொல்லுவாங்க. அதை எப்படி பின்பற்றப்பட வேண்டுமோ அந்த விதத்தில் பின்பற்றப்பட வேண்டும். அது தரப்பினர்களாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி. ஆக வழக்கறிஞர்கள் தனது கட்சிக்காரர்கள் தம்மிடமிருந்து வழக்கின் கோப்புகளை கேட்கிறார்கள் என்று சொன்னால் உடனடியாக அதை கொடுத்துவிட்டு உரிய வேலையை அவர்கள் பின்பற்றுவது நலம். அதே சமயம் தரப்பினர்கள் தற்போது உள்ள வழக்கறிஞரை விரும்பவில்லை என்று சொன்னால் அவர்கள் வேறு வழக்கறிஞரை வைத்து வழக்காடலாம் என்பது குறித்து பல்வேறு தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.